VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு.
அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இன்றைக்கு +2 தேர்வு முடிவு 10ஆம் தேதி 10th +2 வந்து ஒரு 7,26,000 மாணவ மாணவிகள். அந்த 10th result ஒரு 9.5 லட்சம் பேர் வரைக்கும் எழுதுகிறாங்க. 9,30,000 என்னமோ வரும்னு நினைக்கிறேன் மாணவ மாணவியர். அப்புறம் வந்து நேற்றைக்கு என்னமோ ஒரு 1.5 லட்சம் நீட்டு தேர்வு. ஆனால் அதெல்லாம் இப்போ இந்த ஆட்டோமேட்டிக்காக மே ஜூன், ஆனால் முதல்ல கொஞ்சம் முன்னாடியே நடந்திருக்கணும். இந்த எலெக்ஷன்றதுனால இப்போ கொஞ்சம் லேட்டாக நடக்குது. இதெல்லாம் வந்து தேர்வுக்கானது, மாணவர்களுடைய தேர்வுக்கானதுன்னு சொல்லி வச்சுக்கிடுவோம். இப்போ இதில் பார்த்தோம்னா நீ தேர்வு முடிவு வர ஆரம்பிச்சிடும்ல. இப்போ இன்றைக்கி தேர்வு முடிவு வந்துச்சுன்னா இந்த பெற்றோருக்காக நம்ம சொல்கிறோம், பெற்றோர் அண்டு மாணவர்களுக்காக சொல்கிறோம். இந்த முடிவுகள் வந்து கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த மார்க்கு கிடைக்கலாம், இல்லைன்னா மார்க் இல்லாமல் இருக்கலாம், கூடலாம், குறையலாம், இல்லை ஃபெயில் கூட ஆகலாம். அதெல்லாம் ஒன்றும் மேட்ரு கிடையாதுப்பா. இப்போ வந்து அந்த +2 ஓரளவுக்கு கொஞ்சம் தெளிவாக இருப்பீங்க. வந்து +2 முடிச்சுட்டு தானே நீட்லாம் எழுதுறீங்க. நீட்டுக்கே வந்து பயந்து போய் தற்கொலை பண்ணது, ஆனால் அப்புறம் வந்து நீட்டில் தோல்வி அடைஞ்சு தற்கொலை பண்ணுறது, மார்க்கு குறைவாகி போய் தற்கொலை பண்ணுறது, அப்படிலாம் அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க. அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் இந்த தேர்வுக்கும் தேர்வு ஒரு சின்ன ஒரு உதவி பண்ணுமே தவிர ஒட்டுமொத்த தேர்வும் உங்களது வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது அல்ல. அவ்வளோ பெரிய சக்தியெல்லாம் கிடையாது. ஆனால் அதனால் ஓரளவுக்கு இப்போ படிப்பு தேவை. ஆனால் வரலை அப்படின்னா வேறு எவ்வளவோ துறை இருக்குது. நீங்கள் வந்து அந்த இளம் மாணவர்கள் தானே, நீங்கள் விளையாட்டுத்துறை பாருங்கள், சினிமா துறை பாருங்கள், ஆனால் அந்த கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய பல்வேறு நிலைகளில் சாதிக்கக்கூடியவர்கள் பாருங்கள், ஆனால் மற்ற வந்து அரசியல் துறையில் பாருங்கள், எதுலனாலும் வந்து ரொம்ப விழுந்து விழுந்து படித்தவங்களாக இருக்காங்க. பட் இங்கே வந்து இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் வர்றாங்கல்ல, அந்த உங்களை அது என்ன ஒரு தன் முயற்சிக்கு வந்து உங்களை கொண்டு வர்றது, உங்களை தயார்படுத்துறது அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து மோட்டிவேஷன் கொடுக்குறன்ற பேர் வழியில் உங்களை ரொம்ப பலகீனப்படுத்திடுறாங்க. நான் 15 மணி நேரம் படித்தேன், 16 மணி நேரம் படித்தேன், ஆனால் யூபிஎஸ்சி ஏதோ வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனால் மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய வேலை, டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 பாஸ் பண்ணால் மட்டும்தான் மிகப்பெரிய வேலை, மற்றதெல்லாம் இங்கே இல்லையா? அதனால் அந்த மாதிரி எண்ணத்தை கொஞ்சம் தவிர்த்துருங்க. ரிசல்ட் வருது, மார்க் என்னவோ ஒன்று வாங்குவான், ஆனால் ஏதோ ஒன்று பாஸ் பண்ணுவான், அடிப்பான், அப்புறம் அதுக்கடுத்து நமக்கான வேலை இருக்கும். ஆனால் எஸ்எஸ்எல்சிலாம் வந்து இந்த 10th வருதுல்ல, அதில் நீங்கள் என்ன முதல் மார்க் வாங்கினியா, எவ்வளோ 80% வாங்கினியா, அதெல்லாம் வந்து போலீஸ் தேர்வுக்கு அதெல்லாம் முக்கியம் கிடையாது தெரியுமா? எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியா 35 35 வாங்கினேன்னா கூட போதும். வெறும் 200 மார்க்குள்ளே வாங்கிட்டேன்னா கூட போதும். ஆனால் பாஸ் பண்ணிட்டீங்களா, எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணிட்டேன்னா you are eligible for attending அந்த போலீஸ் டெஸ்ட்டு. அப்புறம் உடற்கூறு தகுதி, அதில் இருக்கக்கூடிய எழுத்து தேர்வு, இதில் பாஸ் பண்ணணும், அவ்வளோதான். நீ இதில் என்ன ஃபஸ்ட் மார்க் வாங்கினா என்ன, இந்த தமிழ்நாட்டிலேயே முதல் மார்க்கு, தினத்தந்தி கொடுக்குற பரிசு, இதெல்லாம் வாங்கினா, அதனால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது ஐயா. அதுவே ஆக முடியல. ஆனால் இப்போ என்ன, இப்போ போலீஸ் வேலையே ஆக முடியல, வாழ்க்கை இல்லையா? இந்த வானம் வந்து வெறும் வல்லூறுகளுக்கும் பருந்துகளுக்கும் மட்டும் சொந்தமானதா? பட்டாம்பூச்சிகளும் சிட்டுக்குருவியும் அப்புறம் எங்கே பறக்குது? இந்த வானத்துக்குள்ளே தான் பறக்குது. எல்லாருக்குமே இங்கே வாழ்க்கை இருக்குது. நாங்கள் அது மட்டும்தான் நாங்கள் பறப்போம், நாங்கள் எங்கே பறக்கிறது? எல்லாருக்கும் வாழ்க்கை இருக்குது. அதை காட்டிலும் இது ஆனந்தமாக பறக்குது. அது கூட ரொம்ப உயரத்தில் போய்கிட்டு திக்கிக்கிட்டு திணறிக்கிட்டு இருக்கோம். பட்டாம்பூச்சி நம்ம கண்ணு முன்னாடி அவ்வளோ அழகாக ஆனந்தமாக பறக்குது. அந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் பார்த்துட்டு போவான் அப்படின்றதுல இருங்க. ஆனால் அதனால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் மாதிரி இந்த நிறையா மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் அப்போக்கப்போ இந்த உங்களுக்காக தான் போய் பார்ப்பேன். ஆனால் அவ்வளவு கன்றாவியாக இருக்கும். கேட்குறதுக்கே வந்து கொஞ்ச நேரம் கேட்டோம்னாலே நமக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்கும். எப்படி சின்ன பசங்களை போய் மோட்டிவேட் பண்ணுவாங்க, இந்த பேரண்ட்டுக்கும் தெரிய மாட்டுது. ஆனால் இந்த நேத்தா முத்தா நாளாக சென்னையில் பாருங்கள், யாரோ ஒரு ராக்ஸ் இசைக்குழுவை என்னமோன்னு சொல்லி நடத்தியிருந்தாங்க. பிள்ளைகளை கொண்டு போய் 2000 ரூபா கட்டி அதில் ஒரு 10,000 பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் பிரபுதேவா வர்றாருன்னு சொல்லி அந்த வெயிலில் கொலையாக கொண்டு அந்த சின்ன பிள்ளைகளை மயக்கம் அடையக்கூடிய அளவுக்கு இது என்ன மோகம் பிடிச்சி அலையிறீங்கன்னு சொல்லி தெரியலை. இதெல்லாம் பிரபுதேவா வந்தால் என்ன, உங்கள் பிள்ளை இப்போ டான்ஸ் ஆடணுன்னு பிரபுதேவா ஆயிடுவாரா? என்னங்க இப்போ சின்ன பிள்ளைய படிக்கிறத படிக்க வைங்க. இதுதாங்க வந்து வேறு எங்கேயும் வந்து இந்த குழந்தைகளுக்கு கொடுமை நடக்கிறது இல்லை. வீட்டுக்குள்ளே தான் இந்த கொடுமை நடக்குது. வீட்டுக்குள்ளே பேரண்ட்டு தான் இந்த கொடுமை. ஒரே ஒரு தடவை வந்து ஏதேனும் ஒரு பேரண்ட்டில் சிக்கலுக்கு ஆளாக்கணும், அந்த குடும்பத்தையே வந்து சின்ன வண்ணம் ஆக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தான்னு வைங்க. யாரோ ஒருத்தன் தெரிஞ்சவன் இருந்தால் அந்த சின்ன பிள்ளைய கூட்டிகிட்டு போய் ஏதோ ஒரு சின்ன திரையில் முகங்காட்ட விட்டேன், அந்த குட்டீஸு சுட்டீஸு ஆடுறது பாடுறது, ஆனால் அந்த சூப்பர் சிங்கர் இந்த மாதிரி ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் முகங்காட்ட விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தெரிஞ்சவன் இருந்து அந்த குடும்பமே அதோட தொலைஞ்சது தான். இந்த சின்ன பிள்ளைய போட்டு பாடாக படுத்தி, ஏன்னா அது என்ன ஆகுதுன்றதே தெரியாது, அதனுடைய உளவியல் தாக்கம் என்ன, அதுக்குள்ளே என்ன அது என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரியாது. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளையாக இருக்கிறத தாங்க விரும்புவேன். அதை போட்டு இவங்கெல்லாம் இவர்களுடைய பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டு, அதனால் இப்படிலாம் தயவு செய்து செய்யாதீங்க. இந்த சின்ன பிள்ளைகளுக்கான ரிசல்ட் வருது, ஆனால் 10th result வருது, என்ன மார்க் வாங்கினாலும் பாராட்டுங்க. எல்லாருக்கும் இங்கே வாழ்க்கை இருக்கிறது, எல்லோருக்குமான வாழ்க்கை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. வெறுமனே ஐஏஎஸ் ஐபிஎஸ் அது இதெல்லாம் எத்தனையோ எனக்கு தெரிஞ்சு. ஆனால் ஐபிஎஸ் வாங்கினவர் துப்பாக்கி சுட்டுக்கிட்டு செத்து போயிருக்கிறாரு தெரியுமா? ஏன்னா ஐபிஎஸ் 10-20 வருஷம் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தவர் துப்பாக்கி சுட்டுக்கிட்டு இருக்கிறாரு. கான்ஸ்டபிள் ஐபிஎஸ் ஒரு டிஐஜி லெவலுக்கு மட்டும் கிடையாது, டிஜிபியே இதில் செத்துருக்கிறாருங்க. டிஜிபியே துப்பாக்கி சுட்டுக்கு செத்துருக்கிறாரு. அப்போ உளவியல் ஸ்திரமாக இருக்கிறது தான் முக்கியமே தவிர நீங்கள் வந்து எந்த அளவுக்கு உங்கள் உயர் பதவி இங்கே எல்லாம் அதெல்லாம் முக்கியம் கிடையாது. வாழ்க்கையை சந்திக்கிறதுக்கு உளவியலாக நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கீங்க, பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுங்க. ஆனால் நீங்கள் பல வகையான சிக்கல் வரும், பல வகையான போராட்டங்கள் வரும், பல வகையான நீங்கள் எதிர்பார்த்த கட்டமைப்புக்குள்ளேயே வாழ்க்கை நகருமா, நீங்கள் போட்ட கோடு போட்ட பாதைக்குள்ளேயே வாழ்க்கை போகுமா, அதை சொல்லிக் கொடுங்க சின்ன பிள்ளைகளுக்கு. அதனால் இந்த பேரண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்குறது மார்க்கு ஒரு பொருட்டல்ல, தேர்வில் வெற்றி பெறுவது தோல்வி அடைவது ஒரு பொருட்டல்ல. சின்ன பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளாக இருக்க விடுங்க. திரும்ப திரும்ப இந்த கல்வி, ஏன்னா அதுக்குள்ளே கல்வி முற்றிலும் புறக்கணிக்கப்படணும் வேணும்னு தள்ளி விட்டுருங்க, அதெல்லாம் நான் சொல்ல வரல. பொதுவாக இந்த நம்ம மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் சொல்கிறது மாதிரி 15 மணி நேரம் 18 மணி நேரம் அப்படிலாம் படிக்க முடியாதுங்க. அதை பசங்களுக்கு கொஞ்சோண்டு விளையாட்டு வேணும், கொஞ்சோண்டு அங்கே வேணும் இங்கே வேணும்னு ஒரு அதுகளுக்குள்ளே ஒரு நேர்மறையான எண்ணத்தை விதைங்க, அவ்வளவு போதும். ஆனால் அது வந்து வாழ்க்கையை எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை. ஆனால் அதுகளை பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் பேசுகிறாரு, ஆனால் அவர் நம்ம டிபார்ட்மெண்ட்டில் போலீஸில் இருந்தவரா என்னன்னு தெரியல, ஏதோ ஆமாம் அதில் தான் இருந்துப்பாருன்னு நினைக்கிறேன். ஏதோ அவரும் அவர் நண்பரும் எப்போ பள்ளிக்கூடம் போனாலும் 5வது 6வது படிக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் நின்று அந்த பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வந்து ஒருத்தர் எஸ்பி ஆஃபீஸு, ஆனால் சூப்பரண்டா போலீஸு எஸ்பி ஆஃபீஸ் ஒருத்தர் உத்து பார்ப்பாராம், ஒருத்தர் கலெக்டர் பங்களாவை ஒருத்தர் உத்து பார்ப்பாராம். ஆனால் ரெண்டு பேரும் உத்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அப்புறம் மறுபடியும் போவாங்களாம். அப்புறம் மறுபடியும் ரொம்ப நாள் கழித்து அதே அந்த குறிப்பிட்ட ஊருக்கு ஒருத்தர் அந்த உத்து பார்த்தா அவர் வந்து கலெக்டர் ஆகிட்டாராம், இவர் வந்து எஸ்பி ஆகிட்டாராம். ஏன்னா எவ்வளோ இது வந்து தன்னம்பிக்கை விதைக்கிறாராம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆழமான விதையை இப்படி விதைச்சுக்கங்கன்னு சொல்லி அந்த பசங்க லூஸ் பயிலாத்தையும் ஆயிடுவாங்க. இப்படி போய் உத்து பார்த்துக்கிட்டே இருந்தால் ஒவ்வொரு இடத்துலையும் நீ என்னவாகவும் இருப்பா, வாழ்க்கை எல்லாருக்கும் உறுதி இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுங்கன்றேன் நான். இங்கே வந்து எஸ்பியும் கலெக்டரும் ஆகிட்டா வாழ்க்கை முடிஞ்சிருச்சா, அதுதான் அல்டிமேட்டா, மற்றதெல்லாம் கிடையாதா? இவர் வந்து அந்த சின்ன பசங்க மனசில் விதைக்கிறதா அவராக நினச்சிக்கிறாரு. ஆனால் என் வீட்டில் பார்த்தோம்னா 5 டாக்டர் உருவாக்கினேன், 7 இதை உருவாக்கினேன், அதனால் என்ன? ஆனால் டாக்டர் உருவாக்கினேன், டாக்டர் வந்து வலிக்காமல் சாகிறதுக்கு எத்தனையோ பேர் எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா தற்கொலை பண்ண டாக்டர் எனக்கு இருக்காங்க. எம்பிபிஎஸ்லாம் வாங்கி கொடுத்துருப்பாரு, எம்எஸ்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க, தற்கொலை பண்ண டாக்டர் இல்லையா? அதனால் இங்கே தற்கொலை எண்ணம் அப்படின்றக்குள்ளே போயிட்டா அவன் என்ன உச்சத்தில் இருந்தாலும் சரி, எந்த வகையான உச்சத்தில் இருந்தாலும் சரி, அவன் வந்து வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சவன் தானே. அவன் வகிக்கிற பதவியாக இங்கே ரொம்ப முக்கியம். வாழ்க்கையை எதிர்கொள்வதற்கு, வாழ்க்கையை வந்து எப்படி சந்திக்கிறதுக்கு, சிரிச்ச மேனிக்கு வாழ்க்கையை பார்க்குறதுக்கு. ஆனால் அதை சொல்லிக் கொடுங்க பேரண்ட்டு, அதை சொல்லிக் கொடுக்கட்டும் உங்கள் இன்ஸ்டியூஷனை நான் நம்புறதில்லை. அது வந்து இப்போ கல்வியை தவிர வேறு அதுக்கு எதுவும் தெரியாது. மார்க் வாங்கு, மார்க் வாங்கு, மார்க் வாங்கு, எப்படியாச்சும் ஃபஸ்ட்டு வாங்கிரு, எப்படியாச்சும் ஃபஸ்ட்டு வாங்கிரு. அதனால் அதெல்லாம் ஒன்று இந்த சின்ன பசங்க நம்பாதீங்க. எல்லாருக்கும் இங்கே வாழ்க்கை இருக்குது. வெறும் 10வது மட்டும்தான் படிச்சியா போலீஸ் ஆயிடுவான். ஆனால் அதுவும் வரலையா கலைத்துறைக்கு போயிடுவான். வேறு உனக்கு என்னதான் தெரியும் அதுக்குள்ளே போயிடுவான். ஏதோ ஒன்று தெரியும்ல, மால்தூசியன் தியரி ஆஃப் பாப்புலேஷன் அப்படி தான் சொல்லுவார். ஒவ்வொரு பிள்ளையும் ஏதோ ஒரு திறமையோடும் கையும் காலோடும் தான் படைச்சிருக்கு. அதனால் அந்த அந்த பாப்புலேஷன் ஏறுதுன்னு மட்டும் பார்க்காதீங்க, அந்த திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கான வழியை மட்டும் அடையாளம் காட்டினோம்னா அதுக்கு பொழைக்கிங்க அப்படின்னுவார். அது மாதிரி இந்த +2 ரிசல்ட் வந்துருச்சு. ஆனால் எப்படி பார்த்தோம்னாலும் ஒரு 92-93% பாஸ் ஆவீங்க. அதே மாதிரி 10th வரும், 92-95% கூட பாஸ் ஆவீங்க. அப்புறம் வந்து நீட்டு வரும். ஆனால் அதனால் இது ஏதோ இப்போ எக்ஸாம் எழுதுகிறோம், பாஸ் ஆகிறோம், ஃபெயில் ஆகிறோம், அதெல்லாம் மேட்டரே கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப எளிமையாக சாதாரணமாக எடுத்துக்கோங்க. எல்லோருக்குமான வாழ்க்கை இங்கே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. வாழ்ந்து பார்ப்போம், ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக வாழ்ந்து பார்ப்போம். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் சந்திப்போம். இன்னும் நம்ம சேனல் இன்னும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு பகிர்தலுக்கு உட்படுத்துங்க. மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.